இங்கிலீஷ் பூபதி! பாஸ்கர பூபதி என்ற பெயர் கொண்ட அந்த மாவட்ட வருவாய் அதிகாரி ஒரு கண்டிப்பான பேர்வழி என்பதற்காக அவர் நேர்மையானவர் என்று அர்த்தமல்ல. மேலிடத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். அவரது உறவினர் ஒருவர் முக்கியமான மந்திரியாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, சில IAS அதிகாரிகளுக்கு அவர் மிகவும் நெருக்கமானவர். அவரிடம் உள்ள பலவீனம் சதா ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருப்பதுதான். திக்கித் திணறித்தான் அவரால் ஆங்கிலத்தில் பேச முடியும். கடந்த 30 வருடங்களாகவே ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்த போதிலும் அம்மொழியை சரளமாக அவரால் இன்னும் கையாள முடியவில்லை. இப்படி திக்கித் திக்கி பேசுகிறோமே என்ற கூச்ச நாசம் சிறிதுமில்லை அவருக்கு. இதன் காரணமாகத்தான் பாஸ்கர பூபதி என்ற அவரது பெயர் இங்கிலீஷ் பூபதி என்று திரிந்தது. அரசாங்க அலுவலகங்களில் தமிழ் மொழிதான் அனைத்து மாவட்டங்களிலும் பயன்படுத்த வேண்டும் என்பது அரசின் கொள்கை. அதன்படி முக்கால்வாசி கடிதப் போக்குவரத்துகள் தமிழில்தான் இருக்கின்றன. அரசு அலுவலர்கள் அனைவரும் தமிழில்தான் கையொப்பமிடுகின்றனர். இருப்பினும் இவரைப் போல் சிலர் ஆங்கிலத்தை இன்னும் பிடித்துத் தொங்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர். ஆய்வுக் கூட்டங்களுக்கு நடுவில் ஜோக் அடிப்பதாக நினைத்துக் கொண்டு எதையாவது சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பார். அதிகாரி அல்லவா ஜோக் அடிக்கிறார், அலட்சியம் செய்ய முடியுமா? கூட்டத்தில் இருக்கும் அனைவரும் ஒருவரை ஒருவர் அசடு வழியப் பார்த்துக் கொண்டு சிரித்து வைப்பார்கள். அதிகாரி என்ற ரீதியில் கடந்த காலத்தில் தான் செய்த பராக்கிரமங்களில் ஏதேனும் ஒன்றை விவரிப்பார். அதை அனைவரும் முதல் முறையாகக் கேட்பது போன்று முகபாவத்தை வைத்துக் கொண்டு ஆச்சரியமாகக் கேட்பார்கள். ஆனால் அந்த பராக்கிரமத்தை அப்பொழுது அவர் சொல்வது 15 முறையாக இருக்கும். கோப்புகளில் சாதாரணமாக கையெழுத்து போட விடமாட்டார். ஏதாவது படிக்கிறதாவென்று காத்திருந்து படிந்த பின் கையெழுத்து போடுவார். தன்னை பார்க்க வரும் அலுவலர் எவரையும் உட்கார சொல்ல மாட்டார். மணிக்கணக்கில் நிற்க வேண்டிய அலுவலக அவசியம் இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார். யாருக்கும் எந்த நன்மையும் மறந்தும் செய்து விடமாட்டார். அத்தகைய குணம் படைத்த அவருக்கு கீழ் பணிபுரிவதை அலுவலர்கள் ஒரு பொறுமலோடு பொறுத்துக் கொண்டிருந்தனர். இவரது சொந்த மாவட்டம் சேலம். இளநிலை உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை 30 வருடங்கள் சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்து பதவி உயர்வில் வேறு மாவட்டங்களுக்கு வந்தவர். ஒரு நாள் அலுவலக கண்காணிப்பாளர் அவரிடம் வந்து.
சார், என் மகளுக்கு சேலம் மாவட்டம் வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சிருக்கு சார் என்றார். வெரி குட், கன்கிராஜுலேஷன் என்று சொன்ன அந்த அதிகாரி, சேலம் மாவட்டத்தில் வேலை செய்யும் அதிகாரிகள் அனைவரும் தனக்கு வேண்டப்பட்டவர்கள்தான் எனச் சொல்லி கண்காணிப்பாளருக்கு எந்த இடத்தில் பணி நியமனம் வேண்டுமோ அதே இடத்தில் வாங்கி தருவதாக ஆங்கிலத்திலேயே சொன்னார். கலெக்டர் ஆபீஸில் வேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் சார் என்றார் கண்காணிப்பாளர். I will talk to the PA general to collector. You go and meet him. He will do the needful என்றார் அதிகாரி. தனது மகள்களை கூட்டிக் கொண்டு சேலம் சென்ற கண்காணிப்பாளர் 2 நாட்களுக்கு பின் திரும்பி அலுவலகம் வரும்போது முற்பகல் மணி 11:15 ஆகிவிட்டது. அப்பொழுது தாசில்தார்கள் அடங்கிய ஆய்வுக் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. கண்காணிப்பாளர் முத்துசாமி கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அறைக்குள் வந்து அதிகாரிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தனக்கான இருக்கையில் போய் அமர்ந்து கொண்டார். கூட்டம் முடிந்தவுடன் கண்காணிப்பாளரை பார்த்து அதிகாரி கேட்டார், போன காரியம் என்ன ஆச்சு? சில சமயங்களில் அவர் தமிழிலும் பேசுவதுண்டு. கலெக்டர் ஆபீஸிலே போஸ்டிங் கிடைச்சிருக்கு சார், ரொம்ப நன்றிங்க சார் என்றார் பவ்யமாக கண்காணிப்பாளர். சேலம் கலெக்டர் ஆபீஸில் என்னை பற்றி விசாரிச்சிங்களா என கேட்டார் அதிகாரி. யாருக்கிட்ட கேட்டாலும் உங்களை நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க சார். பரவாயில்லை சார், சேலம் கலெக்டர் ஆபீஸில் நீங்கள் ரொம்ப நோட்ரீஷியஸாக இருந்திருக்கீங்க சார். இப்படி சொல்லிவிட்டு பேந்த பேந்த விழித்தார் கண்காணிப்பாளர். அங்கிருந்த தாசில்தார்கள் மத்தியில் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. What nonsense, what do you mean by the word notorious man என்று ஆரம்பித்து 2 நிமிடங்கள் பொரிந்து தள்ளினார் அதிகாரி. அவரது கண்களும் கன்னங்களும் சிவந்துவிட்டன. நெற்றியில் ஒரு கண் மட்டும் இருந்திருந்தால் முத்துசாமியை தெறித்து பஸ்பமாகி இருப்பார். முத்துசாமியால் இருக்கையில் அதற்கு மேலும் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. அதிகாரி தன் மீது ஏன் இப்படி கோபப்படுகிறார் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை போலும். நான் ஏதாவது தப்பாய் பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க சார். நான் பேசினதில் அப்படி என்ன தப்பு இருக்குன்னு தெரியலையே சார் என்று மிக மிக அடக்கத்துடன் பேசினார் கண்காணிப்பாளர் முத்துசாமி. நோட்ரீஷியஸ் என்ற வார்த்தைக்கு என்னையா அர்த்தம் என்று அதிகாரி அதட்டினார். சற்று நேரம் யோசிப்பவர் போல் மௌனமாக இருந்துவிட்டு, பிரபலமான அல்லது புகழ்பெற்ற என்று அர்த்தம் சார்.
என்று ஒரு பள்ளி மாணவனைப் போல அடக்கமாக பதில் சொல்றான் முத்துசாமி. இங்கிலீஷ் தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். கண்டதையெல்லாம் உளறக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட் என்று உக்கிரமாக கத்தினார் அதிகாரி. இந்த இக்கட்டிலிருந்து முத்துசாமியை எப்படியாவது காப்பாற்ற நினைத்த அவரது நண்பர் தாசில்தார் பழனிசாமி அடக்கமாக எழுந்து நின்று, நியூட்ரிஷியஸ் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம் முத்துசாமிக்கு தெரியாது சார். சார் கூட பேசும்போது இடையிடையே ஆங்கில சொற்களை பயன்படுத்தினால் சார் சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சி இப்படி உளறிட்டாங்க சார். பாவம் அப்பாவி மனுஷன், எங்களுக்காக இந்த ஒரு முறை மன்னிச்சுட்டு விட்டுடுங்க சார் என்றார். உங்களுக்கு தெரியுமா அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்று பழனிசாமியை பார்த்து கேட்டார் அதிகாரி. பழனிசாமிக்கு அர்த்தம் தெரிந்திருந்தும் மரியாதை பின் நிமித்தம் மௌனம் காத்தார். முத்துசாமி அறியாமையில்தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டார் என்பதை அதிகாரி ஒருவாறாக ஏற்றுக்கொண்டது போல் தெரிந்தது. இருப்பினும் அவரது உள்ளம் அவமானத்தால் துவண்டு போய் இருந்ததை அவரது முகத்தில் காண முடிந்தது. அதிகாரி மதிய உணவிற்காக வீட்டிற்கு சென்ற பின்பு அலுவலக ஹாலில் இருந்த கண்காணிப்பாளரது இருக்கையை சுற்றி தாசில்தார்கள் அனைவரும் உட்கார்ந்து கொண்டார்கள். முத்துசாமி, ஏம்பா இப்படி பேசிப்புட்ட? நியூட்ரிஷியஸ் என்பது ஒரு எதிர்மறையான சொல். கெட்ட விஷயத்திற்கு பெயர் பெற்றவர்களைத்தான் அந்த சொல்லை கொண்டு சுட்டுவார்கள். எந்த வார்த்தையையும் அதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்பா. அதுவும் இப்படிப்பட்ட அதிகாரி முன்னாலே பேசாம இருப்பதே நல்லது என்று பழனிசாமி சொன்னார். சரியான ஏமாத்துக்காரன் பேர்வழி சார் இந்த அதிகாரி. சேலத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி கலெக்டர் அலுவலகத்திலேயே போஸ்டிங் போட சொல்கிறேன்னு என்கிட்ட சொன்னார். ஆனால் அங்கே ஃபோன் பண்ணி வேலைக்கு சேரும்போதே சொகுசாக இருக்கணும்னு யாரும் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த பெண்ணுக்கு சேலத்தில் வெளியில் ஏதாவது ஒரு சின்ன நகரத்திலே தாலுக்கா அலுவலகத்திலே போஸ்டிங் போடுங்க என்று சொல்லி இருக்கிறார். இவரை அங்குள்ள யாருக்கும் பிடிக்காது. காரணம், இவர் பிறருக்கு கெடுதல் செய்வதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்.
நான் போன உடனே ரெஜிஸ்திரார் என்னிடம் அனைத்து உண்மையையும் சொல்லிவிட்டார். நான் வருவாய்த்துறையில் வேலை பார்ப்பதைத் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட அன்பா ஆதரவா பேசினாங்க. சேலத்திலே என் மகளுக்கு போஸ்டிங் போட்டுக் கொடுத்துட்டாங்க. நியூட்ரிஷியஸ் என்ற வார்த்தைக்கு எனக்கு நன்றாக அர்த்தம் தெரியும். அந்த அதிகாரியின் மனசுல நல்லா தைக்கணும், அவர் மனசு சுடணும்தான் அர்த்தம் தெரியாத அப்பாவி போல் நடித்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன் என்று முடித்தார் முத்துசாமி. அதிகார வர்க்கத்தை எதிர்க்க அப்பாவி வேஷத்தை ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கிறார் முத்துசாமி.